நந்தவனபுரம்ன்ற ஊர்ல காந்தம்னு ஒரு அம்மா அவங்க பையனோடையும் மருமகளோடையும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. காந்தம் அம்மாக்கு மாமியாருன்ற திமிரு அதிகமா இருந்தது. எப்பயும் மருமக சைலஜாவை ஏதாவது திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அம்மாடி மருமகளே, சாதத்தை ஒழுங்கா வடிக்க கத்துக்க. என் பையன் ஒருத்தன் தான் இந்த குடும்பத்தையே நல்லா நடத்திக்கிட்டு இருக்கான். அவன் தான் சம்பாதிக்கிறான். அவனுக்கு நல்ல சாப்பாடாவது போட தேவையில்ல. ஒழுங்கா சமைக்க கத்துக்கோ. நம்ம தான் அவனுக்கு எல்லாத்துலயும் உதவியா இருக்கணும், புரிஞ்சுதா? இல்லையா நம்ம சம்பாரிச்சு அவனுக்கு கொடுக்கணும். சரிங்க அத்தை, நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு நல்ல சாப்பாடுலேயே சமைக்கிறேன் அத்தை. நமக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஷைலஜா அவளுக்கு கிடைச்ச பழைய சாப்பாடை சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. அது நல்லாவே இல்லை, நொச நொசன்னு இருந்தது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ சாப்பிட்டு பழகிக்கிட்டா ஷைலஜா. ஒரு நாளைக்கு கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கும்போது, ஐயோ எவ்வளோ நாளைக்கு தான் நான் இந்த பழைய சாப்பாடே சாப்பிட்றது, நாக்கெல்லாம் ஒரு மாதிரி நர நரான்னு இருக்கு. இவங்களை கேட்டு ஏதாவது சமைச்சு சாப்பிட்லான்னு பார்த்தா, ஆனால் அதுக்கும் இவங்கெல்லாம் ஏதாவது குத்தம் சொல்வாங்களே, இவங்களுக்கு பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஷைலஜா அவங்க மாமியாருக்கு தெரியாம பருப்பு ரசம்னு அவளுக்கு பிடிச்சது எல்லாம் சமைச்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் வரத்துக்குள்ள இதெல்லாம் சமைச்சு சாப்பிடணும்னுட்டு நினச்சா. மாமியாரும் வரத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிட்டா ஷைலஜா. கொஞ்ச நேரம் கழிச்சு மாமியார் வந்தாங்க. வெளியே போனவங்க வந்தாங்க. என்னம்மா ஷைலஜா, எங்கேயோ வெளியே கிளம்புற மாதிரி தெரியுது. வெளியே வெயிலா இருக்கு பாத்தியா? அத்தை, நான் கொஞ்சம் வெளியே போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்துடுறேன் சார். அதுக்கப்புறம் வேலை ஏதாவது வந்துச்சுன்னா பண்ண முடியாமல் போயிடும்ல, அதான் போகிறேன். சரி சரி, போயிட்டு வந்துரு. ஆனால் ராத்திரி ஆக்கிடாத, சீக்கிரமாக வெளியே போயிட்டு வந்துரு, புரிஞ்சுதா? ஆ சரிங்க அத்தை, நான் சீக்கிரமாகவே வந்துடுறேன் அப்படின்னுட்டு ஷைலஜா கிட்ட கிடன்னு துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு நதி கிட்ட போனா. சீக்கிரமாக வேலையை முடிச்சாதான் சீக்கிரம் வீட்டுக்கு போக முடியும். சீக்கிரமாக வீட்டுக்கு போகலன்னா அவங்க மாமியார் அவளை கண்ணா பின்னான்னு திட்டுவாங்க. அந்த பேச்செல்லாம் அவளால் வாங்க முடியாதுன்னுட்டு நினச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒன்று அரைச்சிக்கிட்டு இருந்தா ஷைலஜா. அதோட வாசனை ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பக்கம் நடந்து போயிட்டு இருந்தபோது, அடடா இப்படி ஒரு வாசனையான்னுட்டு ஷைலஜா கிட்ட வந்து இப்படி கேட்டாரு.
என்னம்மா இது, ரொம்ப நல்ல வாசனையா இருக்கே, கமகமான்னு இருக்கு. என்னம்மா இது, இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுவாங்க, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வீட்டிலேருந்து பொருட்கள் எடுத்துகிட்டு வந்தேன். அதை தான் இப்படி அம்மையில் போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். அதோட வாசனை தான் இது.
அடடா, ஆனா ரொம்ப ரொம்ப வாசனையா இருக்கு, கமகமான்னு இருக்கு. உடனே நாக்குல போட்டு சாப்பிடணும்னு இருக்கு. கொஞ்சோண்டு தரியாமா சாப்பிட்டு பாக்குறேன்.
ஆ சரிங்க ஐயா, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு ஷைலஜாவை செஞ்ச பச்சடியை கொஞ்சோண்டு அவர்கிட்ட கொடுத்தா. காரம் அதிகமாக இருந்ததுனால அவரால் தாங்க முடியல காரத்தை.
ஆமாடி, இது ருசி ரொம்ப நல்லாதான் இருக்கு. ஆனா பயங்கர காரமா இருக்குமா. ஆமா, இதை எப்படி பண்ணேன்னு கொஞ்சம் சொல்லு. ஆமா, இதுல என்னெல்லாம் போட்ட?
ஐயா, அதுக்கெல்லாம் முன்னாடி சாதத்தில் இதை பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும். நான் கொஞ்சம் சாதம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை போட்டு பிசைஞ்சு தரேன், சாப்பிட்றீங்களா? கண்டிப்பாக இதோட டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஷைலஜா சொன்னோன்னே அவர் நல்லா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. சாப்பிட்டு முடிச்சதும்,
ஆமாடி, உன் கையால சமைக்கிற சாப்பாடு இவ்ளோ ருசியா இருக்கு. பேசாம நீ இந்த மாதிரி சமையல் பிசினஸ் வியாபாரம் ஏதாவது ஆரம்பி, பெரிய ஆளா வருவ
அப்படின்னுட்டு அவரு சொன்னாரு. ஷைலஜாக்கு பரிசா அவரு கொஞ்சோண்டு பணத்தை சுருக்கு பையில வச்சு கொடுத்தாரு. அதை ரொம்ப சந்தோஷமா வாங்கிக்கிட்டா ஷைலஜா. துணியெல்லாம் துவைச்சு முடிச்சுட்டு அதை அவங்க அத்தைக்கு தெரியாம எடுத்துட்டு போகணும்னு நினைச்சா ஷைலஜா. வீட்டுக்கு போனதும், என்னம்மா பார்க்க ரொம்ப படபடப்பா இருக்க, துணியெல்லாம் ஒழுங்கா தோச்சியா இல்லையா? அழுக்கு போச்சுல. ஆமா, வீட்டுக்கு போறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம் ஆச்சா நதியிலேருந்து? அது ஒன்றும் இல்லத்த, நல்லா தான் துணியெல்லாம் துவைச்சிருக்கேன். அங்கே நிறைய பேர் இருந்தாங்களா, அதான் துணி துவைச்சு முடிக்க லேட் ஆயிடுச்சு அப்படின்னு மாமியார் கிட்ட சொல்லிட்டு அவகிட்ட இருந்த பணம் சுருக்கு பைய எடுத்து தோட்டத்தில் ஒளிச்சு வச்சா ஷைலஜா. ஐயோ, இப்போ மட்டும் இந்த பண சுருக்கு பைய வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போனேன்னா எங்கள் அத்தை என்ன தொலைச்சிருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு தெரியாமல் பச்சடி சமைச்சதெல்லாம் கூட வெளியே வந்துடும். இதை எப்படியாவது ஒளிச்சு வச்சு பாதுகாக்கணும் அப்படின்னுட்டு ஷைலஜா புலம்பிட்டு இருந்தா. அவ பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டான சுஷ்மிதா வீட்டுக்கு போனா ஷைலஜா. ஷைலஜா, என்ன பார்க்க ஒரே பயந்து போன மாதிரி இருக்கு? ஆமா, என்ன ஆச்சு? அது ஒன்றும் இல்லை சுஷ்மிதா, உனக்கு தான் என் மாமியாரை பற்றி நல்லா தெரியுமே. எப்பயும் பழைய சாப்பாடு தான் எனக்கு போடுவாங்க. ரொம்ப பசிச்சுதா, அதான் நதியில் துணி துவைக்க போகிறேன்னுட்டு கொஞ்சம் பச்சடியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அரைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒருத்தர் வந்து ருசி நல்லா இருக்குன்னு என்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிட்டு பணம் கொடுத்தாரு. இதை அத்தை கிட்டேருந்து ஒளிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா? அவங்கள நினச்சா பயமாக இருக்குடி. ஆ, நீ பெரிய காரியம் தாண்டி பண்ணியிருக்க. ஆமாம், உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லையா? யாராவது பார்த்து உங்கள் அத்தை கிட்ட சொன்னாங்கன்னா? மாட்டினேன்னா தொலைஞ்சேன்னு உனக்கு தான் தெரியுமே, என்னடி பண்ணுறது? ஏதாவது சொல்லு. உங்கள் அத்தை கிட்ட இப்படி சொல்லு, அவங்க பூக்கெல்லாம் தண்ணி ஊற்ற போகும்போது திடீர்னு எப்படியோ அங்கே வந்துருச்சுன்ற மாதிரி சீனை போடு. இது யாருதுனே தெரியாது, திடீர்னு பண மூட்டையை வச்சுட்டு போயிருக்காங்க, சரி வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு இதை வச்சு வியாபாரம் பண்ணலான்னு சொல்லி திறமையாக அதை ஹேண்டில் பண்ணு. ஒரு வேளை எங்கள் அத்தை நமக்கு எதுக்கு அடுத்தவங்களோட காசெல்லாம், இதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிடலான்னுட்டு அங்கே கூட்டிகிட்டு போயிட்டா வேற என்ன பண்ண முடியும்? பணம் போச்சுன்னு நினச்சிக்கோ. அப்போ நீ பச்சடி சாப்பிட்டது கூட வெளியே வராதல, எது நடந்தாலும் நன்மைக்குன்னு நினச்சிக்கோ. சரிடி அப்படின்னுட்டு ஷைலஜாவை சொன்ன மாதிரியே பூக்கள் இருக்கிற இடத்துலயே அந்த பண சுருக்கு பைய வச்சா. அவங்க அத்தைக்கு தெரியாம இருக்கணும், அப்படியே பட்டாலும் மாட்டக்கூடாதுன்றதுல உறுதியா இருந்தா. அப்பதான் பூக்களுக்கு தண்ணி ஊத்துறதுக்காக அவங்க மாமியார் அங்க வந்தா. சுருக்கு பைய பார்த்தா மா அட, யாரோ பண சுருக்கு பைய இங்க விட்டுட்டு போயிருக்காங்க போல இருக்கே. முதல்ல யாரு இந்த பக்கம்லாம் வந்தது? ஷைலஜா, ஷைலஜா, இங்க கொஞ்சம் வா, யாரோ பண சுருக்கு பைய வச்சுட்டு போயிருக்காங்க பாரு, இங்க வா கொஞ்சம். என்ன இதெல்லாம்? ஆமா அத்தை, யாரோ பண சுருக்கு பைய விட்டுட்டு போயிருக்காங்க போல இருக்கு. இதை நம்ம வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போலாமா?
இது யாருதுனே தெரியாது. நம்ம பாட்டுக்கு உள்ள எடுத்துட்டு போனோம்னா நம்மள திருடங்கன்னு நினைச்சுப்பாங்க. அத்தை, நம்ம போய் எங்கேயா திருடினாதான் அது திருட்டு ஆகும். யாரோ விட்டுட்டு போனதை வீட்டில் எடுத்துட்டு போனா இது எப்படி திருட்டாகும் சொல்லுங்க? நம்ம வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போய் என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். நீ சொல்றதும் வாஸ்தவம் தான். வந்த பணத்தை எதுக்கு விடணும்? ஆனா என் பையன் கேட்டா நான் என்னன்னு பதில் சொல்லுவேன்? அவன் இதை எப்படி எடுத்துப்பான்னு தெரியாதுல்ல. அத்தை, நீங்க சொல்றத அவர் என்னைக்காவது தட்டியிருக்காரா? நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் வேத வாக்குன்னு நம்புவாரு. அதோட நம்மளும் ரொம்ப நாளா ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம்ல, இந்த பணத்தை வச்சு வியாபாரம் ஆரம்பிக்கலாம் அத்தை. ஆ சைலஜா, உனக்கும் நல்ல மூளை தான் இருக்கு. கரெக்டாக சொன்ன. இந்த பணத்தை வச்சு பேசாம ஒரு சாப்பாடு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். எல்லாரும் நல்லா சாப்பிட்டு நம்ம குடும்பத்தையும் நல்லா வாழ்த்திட்டு போவாங்க, பணமும் வரும். அதெல்லாம் சரிதான். ஆனா சாப்பாடு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், வேற ஏதாவது வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அத்தை. என்ன நான் சொல்றதுக்கே எதிர்த்து பேசுறியா சைலஜா நீனு? நான் சொல்றது தான் கரெக்டா இருக்கும். ஐயோ அப்படிலாம் இல்லை அத்தை. சரி, நீங்க சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். நீங்க செய்யறதே செய்யலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க அத்தை அப்படின்னுட்டு மாமியாரும் மருமகளும் சேர்ந்து மீல்ஸ் வியாபாரம் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல எல்லாம் வந்து சாப்பிட்டாங்க. ஆனா நாளாக நாளாக யாரும் வரதில்லை. அவங்க சமைச்ச சாப்பாடு எல்லாம் வேஸ்டா அப்படியே இருந்துட்டு இருந்தது. மீந்து மீந்து போச்சு. இதை பார்த்த ரெண்டு பேரும் பயந்து போனாங்க. அப்ப மாமியார் இப்படி சொன்னாங்க, என்ன மருமகளே, வியாபாரம் ஆரம்பிச்சு பெரிய ஆளா ஆகலான்னு பார்த்தா யாரும் வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்களே, இப்ப என்ன பண்ண போறோம்? அத்தை, இந்த காலத்துல எல்லாரும் ரொட்டி அதெல்லாம் சாப்பிட்டு டயட்ல இருக்காங்கல்ல, இந்த மாதிரி சாப்பாடு சமைச்சா குண்டாயிடுவோன்னு பயந்து சாப்பிட மாட்டாங்களோ என்னவோ. பேசாம நம்மளும் ரொட்டி டயட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் சமைச்சு போடுவோம், அதுக்காகவாது வந்து சாப்பிடுவாங்கல்ல. பேசாம கோதுமை மாவெல்லாம் நிறைய வாங்கி வச்சு ரொட்டி ரொட்டியா போட்டுருவோம். இங்க பாருமா, காலையில எந்திரிச்சு ரொட்டி போட்டு அதை கொண்டு வந்து விற்கிறதெல்லாம் வேலைக்கே ஆகாது. இப்பதானே இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம், மீல்ஸ் வியாபாரமே பார்ப்போம். கொஞ்ச நாள் பார்ப்போம், சரியா ஓடலைன்னா நீ சொன்ன ரொட்டி கடையே ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு அவங்க மாமியார் சொன்னதோ சைலஜாவோ எதுவும் பேசாம அமைதியா இருந்தா. எங்க எதிர்த்து பேசினா அவங்க மாமியார் மறுபடியும் இவ்வளவு திட்டுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு அமைதியா இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு சைலஜாவோட கணவர் மகேஷ் அங்க வந்தாரு. அவரு,
என்ன மாமியாரும் மருமகளும் எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க? என்ன யாராவது வந்து ஏதாவது உங்களை சொல்லிட்டாங்களா என்ன?
ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, வியாபாரம் நடக்கலன்னுட்டு அப்படியே இருந்துட்டோம், அவ்வளோதாங்க.
அதுக்குதான் வருத்தப்படுறீங்களா? இந்த மாதிரி மீல்ஸ் எல்லாம் போட்டா எப்படி? சின்னதா ரோட்டோரமா ஏதாவது சின்ன சின்னதா பண்ணாதான் எல்லாரும் வருவாங்க. பெருசா எடுத்த உடனே மீல்ஸ் வியாபாரம்னா யார் வருவாங்க சொல்லுங்க? அந்த மாதிரி ஏதாவது புதுசா யோசிங்க.
என்னடா உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட்டா? உன் பொண்டாட்டி சொல்கிற மாதிரி ரொட்டி வியாபாரம் பண்ணணுன்னுட்டு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டீங்க. சரி சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி ரொட்டி வியாபாரத்தையே வேணால் ஆரம்பிச்சுக்கோங்க, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
அப்படின்னுட்டு காந்தம்மா சொன்னோன்னா ஷைலஜாவோ எதுவும் பேசல. எதிர்த்து பேசாம இதான் நல்ல சந்தர்ப்பம், அத்தையே ஓகே சொல்லிட்டாங்கன்னுட்டு எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய ஆரம்பிச்சா ஷைலஜா. ரொட்டி செய்யறதுக்கு தேவையான எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணா. அதுக்கப்புறமா அவ அவங்க மாமியார் கிட்ட, அத்தை எப்பயும் சாதாரண ரொட்டி போட்டா எல்லாருக்கும் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிரும் அத்தை. என்கிட்ட கொஞ்சம் நிறைய ஐடியா இருக்கு. வெரைட்டி வெரைட்டியாக ரொட்டி போடலாம், அதில் ஆரோக்கியமான ரொட்டி எல்லாம் இருக்குன்னுட்டு சொல்லலாம். பீட்ரூட் ரொட்டி, கேரட் ரொட்டி, பாலக்கீரை ரொட்டி, அதுக்கப்புறம் முள்ளங்கி ரொட்டின்னு ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம் அத்தை. அப்போ தான் நிறைய பேர் வருவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன அத்தை நினைக்கிறீங்க? ரொம்ப நல்ல யோசனையாக தான் இருக்கு ஷைலஜா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அப்படி வியாபாரம் ஆனதுக்கு அப்புறமா மூணு பேரும் வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்க. ஷைலஜாவோட ஃப்ரெண்ட் சுஷ்மிதா அவளை பார்க்கறதுக்கு அவள் வீட்டுக்கு வந்தா. சுஷ்மிதா ஷைலஜா கிட்ட, என்ன ஷைலஜா இப்போ பார்க்க கொஞ்சம் தெளிவாக இருக்கியே, ஆமா என்ன நடந்துச்சு அன்னைக்கு? சுஷ்மிதா, நீ சொன்ன மாதிரியே பணத்தை அன்னைக்கு தோட்டத்தில் ஒளிச்சு வச்ச, அதை பார்த்துட்டு எங்கள் அத்தை வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு நல்ல ஐடியா கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சுஷ்மி. சரி விடு, நல்லதே நடக்கட்டும். இப்போ எப்படியோ உன் பிரச்சனை எல்லாம் சரியாயிடுச்சுல. இந்த பணத்தை வச்சு நல்லா வியாபாரம் பண்ணி பெரிய ஆளாக முன்னேறி வா. சரி சரி, நேராச்சு, நான் கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு சுஷ்மிதா அங்கேருந்து போயிட்டா. ஷைலஜா விதவிதமான ரொட்டி எல்லாம் பண்ணி எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுத்து நல்லா சம்பாரிச்சு இப்போ மாமியாரோடையும் கணவரோடையும் சந்தோஷமா இருக்கா. நந்தவனபுரோன்ற கிராமத்துல சுஜாதா சுந்தரையான்ற தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு ரவீன்ற பையனும் ரஜினின்ற மருமகளும் இருந்தா. கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு உடம்பு சரியில்லாததுனால சுந்தரையா இறந்துட்டாரு. ரஜினி அண்ணிலேருந்து வீட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. சுஜாதாவை சொந்த அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டா. பையனும் அம்மா பேச்ச தட்டவே மாட்டான். அப்படியே மூணு வருடங்கள் போச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்தாங்க. ஆனா பையன் பிறக்கலையேன்ற கவலை அவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருந்தது. ரவிக்கு ஒரு ஆண் வாரிசு இருக்கணும்ன்ற ஆசை ரொம்ப நாளாவே இருந்தது. ரஜினி, இன்னைக்கு திங்கக்கிழமையில குழந்தைங்களை கோவிலுக்கு கூட்டிட்டு போலாம் வரியா? ஆ சரிங்க அத்தை, நீங்க சொன்னா கோவிலுக்கு போயிட வேண்டியதா. இதோ இப்போ உங்க பையன் வந்துருவாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம கோவிலுக்கு கிளம்பி போலாம் அத்தை. அவரையும் கூட்டிட்டு போலாமே கோவிலுக்கு. அதுக்குள்ள ரவி வீட்டுக்கு வந்தாரு. அதுக்கப்புறமா ரஜினி, மாமியார், ரெண்டு குழந்தைங்க எல்லாம் ரெடியா இருந்தாங்க. அதை பார்த்த ரவி அவங்க கிட்ட இப்படி கேட்டாரு.
அட என்ன எல்லாம் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு மூஞ்செல்லாம் கழுவி மேக்கப் போட்டு ரெடியா இருக்கீங்க. எனக்கு தெரியாம ஊருக்கு எங்கேயாவது போறீங்களா என்ன? என்ன விசேஷம் என்னன்னு சொல்லுங்க, அப்பதானே தெரியும்.
அப்படி ரொம்ப ஆச்சரியமா கேட்டாரு ரவி. அதெல்லாம் எதுவும் இல்லப்பா, இன்னைக்கு திங்கக்கிழமைல அதான் குழந்தைங்கள கோவிலுக்கு கூட்டிட்டு போலான்னு ஆசைப்பட்டேன். நீயும் வந்துட்ட. சீக்கிரம் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, எல்லாரும் போலாம்.
என்னது, நான் கோவிலுக்கு வரணுமா? அம்மா, நான் எந்த காலத்துல கோவிலுக்கு வந்திருக்கேன்? எனக்கு கடவுள் நம்பிக்கைலாம் இல்ல. நீங்க வேணா போயிட்டு வாங்கம்மா, நான் உங்களை தடுக்கல.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம்னா அந்த மகாதேவரோட அருளால தான் நல்லா இருக்கோம். அவருக்கு நன்றியாவது சொல்ல வேண்டாமா? வாங்கங்க கோவிலுக்கு, இப்படிலாம் பேசாதீங்க.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் ரஜினி. ஆனா கடவுள் ஏன் எனக்கு ஒரு ஆண் வாரிசு கொடுக்கலன்ற கோபம் அவர் மேல என்னைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கு. ரெண்டு பொண்ணுங்க பிறந்திருக்கிறத நினைச்சு கவலைப்படுறேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் இதை நினைச்சு என்ன கீழ்த்தனமா பேசுறாங்க தெரியுமா? பொண்ணுங்க பிறந்ததை பாவமா நினைக்கிறாங்க.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? பொன் குழந்தைங்க தான் வீட்டை பார்த்துப்பாங்க, எல்லாத்துலயும் திறமையா வந்து சாதிச்சு காட்டுவாங்க. அம்மா அப்பாவை கடைசி வரைக்கும் கைவிட மாட்டாங்கங்க. உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லைன்ற கவலை தானே? இந்த தடவை கடவுள் மேல பாரத்தை போடுங்க. சிவனே வந்து என் வயித்துல பிறப்பாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. கோவிலுக்கு வாங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க. நம்பிக்கையோட வாங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். அம்மாடி ரஜினி, கரெக்டா தான் சொல்லிருக்க. ஏண்டா இந்த காலத்துல குழந்தைங்க இல்லைன்னு ஹாஸ்பிட்டல் முன்னாடி போய் எவ்வளோ பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க தெரியுமா? கடவுள் முன்னாடி செய்யாத பூஜை இல்லை, பரிகாரம் இல்லை. அப்படிப்பட்டவங்க இருக்கிற நிலைமையில உனக்கு ரெண்டு குழந்தைங்கள லட்டு மாதிரி கொடுத்துருக்காரு கடவுள். ஏண்டா கவலைப்படுற?
அம்மா, நீங்க சொல்ற எல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்ல. அங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்கம்மா. ப்ளீஸ் என்ன கூப்பிடாதீங்க, நீங்க போயிட்டு வாங்க கோவிலுக்கு. நான் இன்னொரு நாள் வரேன், நீங்க போங்க இப்போ.
அதுக்கப்புறமா சாந்தம்மாவும் ரஜினியும் குழந்தைங்களை கூட்டிட்டு கோவிலுக்கு போனாங்க. அப்படி ரெண்டு நாட்கள் கழிச்சு சிவராத்திரி வந்தது. பக்கத்து வீட்டு சாந்தம்மா சுஜாதா கிட்ட இப்படி கேட்டாங்க. ஆ சாந்தம்மா அக்கா, சிவராத்திரி வருதுல, பூஜை செய்யறதுக்கு பூஜை சாமான் எல்லாம் வாங்கணும். நீங்க கூட உங்க பையன் மருமக பேர பசங்களோட பூஜையை செய்யுங்க, கண்டிப்பா ஆண் வாரிசு பிறக்கும். ஆ உன் கூட வந்து நானும் பூஜை சாமானை வாங்கிட்டு வரேன். என் பையனையும் மருமகளையும் பூஜை செய்ய சொல்றேன். சிவராத்திரிக்கு கண்டிப்பா பூஜை செய்யறேன். ஆமாடி ரஜினி, நான் பண்டிதரை போய் பார்த்துட்டு வரேன். ஏன் இப்ப அவரை போய் பார்க்க போறீங்க? நம்ம வீட்டுல தான் பூஜை செய்ய மாட்டோமே. இல்ல இல்லம்மா, சிவராத்திரியில பண்டிதரை கிட்ட போய் பூஜை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்தாதான் சரியா இருக்கும். உனக்கு இதெல்லாம் தெரியாது, பூஜை பண்ணணும் வீட்டுல. அப்படியா அத்த? இந்த குழந்தைங்க வந்ததுல இருந்து இவங்க பின்னாடி போகவே எனக்கு கரெக்டா இருக்கு. மகா சிவராத்திரியை இது வரைக்கும் நான் கொண்டாடினதே இல்லை. நானும் உங்களோட வந்து பண்டிதர் என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கிறேன் தா. நீ சொல்றதும் சரிதான் ரஜினி. ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டோம்னா குழந்தைங்கள யாரு பாத்துப்பா? ஒண்ணு நான் சாந்தம்மாவோட போறேன், இல்லைன்னா நீ சாந்தம்மாவோட போ. நீ வர வரைக்கும் குழந்தைங்கள நான் பாத்துக்கிறேன். அத்தை, குழந்தைங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க அத்தை. உங்க பையனும் வீட்டுல தான் இருக்காரு, எழுந்திருச்சா அவர் பாத்துப்பாரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிட்டு வரலாம் அத்தை. அதுக்கப்புறம் சாந்தம்மா, சுஜாதா, ரஜினி மூணு பேரும் கிளம்பி பண்டிதரை பார்க்கலான்னு போனாங்க. அவங்க நடந்து போயிட்டு இருந்த வழியில அவங்க முன்னாடி ஒரு சுவாமிஜி ஒருத்தர் வந்தாரு.
அம்மாடி, நீங்கெல்லாம் இப்ப எங்க போயிட்டு இருக்கீங்க? நாளைக்கு சிவராத்திரி, சிவனுக்கு தவறாம பூஜைகளை செய்யுங்க. அப்பதான் நன்மை நடக்கும் உங்க குடும்பங்களுக்கு.
சாமிஜி, சிவராத்திரிக்காக பூஜை சாமானெல்லாம் வாங்குறதுக்கு பண்டிதரை பார்க்க போறோம். உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது இருந்தா சொல்லுங்க, பூஜையை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ கண்டிப்பாம்மா, எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட நான் கண்டிப்பா சொல்றேன்.
சுவாமிஜி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். மகா சிவராத்திரி அப்படின்னா என்ன? அன்னைக்கு என்ன மாதிரி பூஜைகளை செய்யணும்?
அம்மாடி, மகா சிவராத்திரின்றது சாட்சாத் சிவபெருமாளே பிறந்த நாள். அன்னைக்கு எல்லாரும் விடிகாத்தால பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சு மஞ்ச தேய்ச்சி குளிச்சு சிவனுக்கு வீட்டுல பூஜைகளை செஞ்சு கோவிலுக்கு போய் தரிசனத்தை பார்த்துட்டு வந்து நாள் முழுக்க விரதம் இருந்து திரும்பியும் தரிசனத்தை பார்த்து நாலு கால பூஜைகளையும் பார்த்து அவரோட நாமத்தை ஜெபிச்சோன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுமா. நல்ல நன்மைகள் உண்டாகும்.
கடவுளுக்கு அன்னைக்கு பூஜை செய்ய என்னெல்லாம் பண்ணணும் சுவாமி?
அம்மாடி, சிவனப்பா நம்ம கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்க மாட்டாரு. அவரு எப்பயும் தியானத்துல இருப்பாரு. நல்ல மலர்களால அலங்கரிங்க சிவனப்பாவோட விக்கிரகத்துக்கோ இல்ல போட்டோவுக்கோ நெய்வேத்தியம் படைங்க. முடிச்சா அன்னதானம் பண்ணுங்க. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் தான். அவர் நாமத்தை ஓம் நம சிவாயன்னு ஜபிங்க.
ஆமா சுவாமிஜி, அன்னைக்கு நாள் முழுக்க விரதம் இருந்து ராத்திரி தூங்காம எதுக்காக இருக்கணும்?
ராத்திரி முழுக்க முழிச்சிருக்கிறது தான் சிவராத்திரியோட மகிமையே. நாலு கால பூஜை நடைபெறும். அதெல்லாம் பார்த்தோம்னா கோடி புண்ணியம். அதே மாதிரி ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதும், நன்மைகள் உண்டாகும். கோரிக்கைகளை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க.
நீங்க சொல்ற மாதிரியே நான் செய்யறேன் சுவாமி. ஆனா என் கணவருக்கு எங்களுக்கு ஒரு ஆண் வாரிசு இல்லையேன்ற வருத்தம் ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்காக நாங்க என்ன பண்றது சுவாமி? நாங்களும் கடவுளை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா பெண் வாரிசு தான் பிறக்குது.
சிவனப்பாவோட அருளால நடக்காத விஷயங்கள் கூட நடக்கும். ஓம் நம சிவாயன்னு சொல்லி மனமுருகி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. நம்பிக்கையோட இருங்க. எல்லா நல்லதும் உங்களுக்கு கண்டிப்பா நடக்குமா, கவலைப்படாத. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ராத்திரியோட எல்லா பூஜைகளும் முடிஞ்சிருமா சுவாமி? அடுத்த நாள் காலையில ஏதாவது பண்ணணுமா என்ன?
அம்மா, ராத்திரி முழுக்க தூங்காம விடிய விடிய முழிச்சிருந்து ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு இருக்கணும். காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா கால பூஜையும் பார்த்துட்டு குளிச்சுட்டு வந்து மறுபடியும் அவருக்கு பூஜை செஞ்சு நெய்வேத்தியம் படைச்சு பூஜையை நிறைவேற்றணுமா.
சுவாமிஜி, உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு நாள் முழுக்க நீங்க சொன்ன எல்லாத்தையும் பண்றோம். சிவராத்திரி அதுவும் கோமாதாவை பூஜை செய்யறது ரொம்ப நல்லதா சுவாமி? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், எங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா சிவராத்திரி அதுவும் கோமாதா பூஜை பண்றது ரொம்ப நல்லது. கோமாதாக்கு பழங்கள் அருகம்புல்லாம் கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க பிரார்த்தனை எல்லாம் கண்டிப்பா நிறைவேறுமா.
சுவாமிஜி, எங்களுக்கு இவ்ளோ விஷயம் எல்லாம் தெரியாது. பூஜை கூட எப்படி பண்ணணும்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். ஒன்னும் இல்லம்மா, கோவிலுக்கு போய் சாமிய நல்லா தரிசனம் பண்ணிட்டு மூணு பிரதட்சணை வாங்க. அப்புறமா வீட்டுக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்சு அப்புறம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு நாள் முழுக்க அதே நாமத்தை சொல்லுங்க. சிவபுராணம் படிங்க, ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லதுமா. எல்லா கோரிக்கையும் நிறைவேறும்.
அப்படி சொல்லிட்டு சுவாமிஜி அங்கேருந்து போயிட்டாரு. சாந்தம்மாவும் சுஜாதாவும் கடைக்கு போய் பூஜை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க. கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு ஓய்வெடுத்ததுக்கு அப்புறமா தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சு சுஜாதாவும் ரஜினியும் வீடை சுத்தம் பண்ணி வீட்டு வாசலுக்கு மஞ்சள் குங்குமம், தோரணம், அப்புறம் பூக்கள் எல்லாம் போட்டு அலங்கரிச்சாங்க. கோவிலுக்கு போறதுக்காக கோவிலுக்கு தேவையான பொருட்கள், ஒரு சொம்புல தண்ணி எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புனாங்க. அதுக்குள்ள ரவியும் எந்திரிச்சிட்டாரு. அப்ப ரஜினி, என்னங்க சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, ட்ரெஸ் பண்ணிட்டு என் கூட கோவிலுக்கு வாங்குங்க
நான் கோவிலுக்கு வரல ரஜினி, அதான் நீங்க போறீங்களே, எனக்காக சேர்த்து நீங்களே வேண்டிக்கோங்க, நான் வரல.
அப்படி வெடுக்குன்னு பேசினாரு ரஜினி. அந்த சமயம் சுஜாதா அம்மா அங்க வந்தாங்க.
ஏண்டா ரவி, நீயும் எங்க கூட கோவிலுக்கு வாடா. சிவராத்திரி அதுவும் சிவனை பூஜை செஞ்சா எல்லாம் நிறைவேறும்டா, நல்லதே நடக்கும். இந்த அம்மா கூட வர வேண்டியதுதானடா, ஏன் நீ மட்டும் வீட்டுல இருக்க
அப்படின்னு அவங்க அம்மா சொன்னதும் ரவி கூட அம்மா சொன்னதை கேட்கலன்னா அம்மா கோச்சுப்பாங்கன்னு தலைக்கு குளிச்சுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியாகி வந்து நின்னாரு. ரவியை இப்படி பார்த்ததும் ரஜினியும் சுஜாதாவும் சந்தோஷப்பட்டாங்க. ரவி, ரஜினி, சுஜாதா, குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு போனாங்க. கோவிலை மூணு தடவை பிரதட்சணை பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா உள்ள சிவலிங்கம்க்கு அழகா தண்ணியால அபிஷேகம், பாலால அபிஷேகம், பூக்கள் போட்டு சந்தனம், மஞ்சள், குங்குமம், விபூதி எல்லாம் போட்டு வில்வ இலைகளால அர்ச்சனை பண்ணாங்க. அப்புறம் கோவில்ல இருந்த ஒரு மரத்துக்கு கூட சிவலிங்கமா நினைச்சு அங்க பூஜைகளை செஞ்சாங்க. கோவில்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா,
அம்மா, என்னன்னு தெரியலம்மா, மனசே ரொம்ப அமைதியா இருக்கு. நான் இன்னைக்கு உபவாசம் இருந்து ராத்திரி முழுக்க கண் முழிக்கிறேம்மா.
ஆ சிவன் அப்பாவோட மகிமையே மகிமைதான். மனசையே எப்பயும் மாத்திடுவாரு, அமைதியா ஆக்கிடுவாரு, நல்ல ஆற்றலை கொடுப்பாரு. அப்புறம் ரவி, இன்னைக்கு அன்னதானம் பண்ணா அவ்வளோ புண்ணியமா, நம்ம யாருக்காவது அன்னதானம் பண்ணலாம், அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணணும்
சரிம்மா, பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணலாம். நீ இன்னைக்கு என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்
அப்படின்னுட்டு மூணு பேரும் சேர்ந்து ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணாங்க. அவங்க கையாலே சமைச்சு அன்னதானம் பண்ணாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து வீட்டில் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு மூணு பேரும் விரதம் இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. மறுபடியும் கோவிலுக்கு போய் தரிசனத்தை பார்த்தாங்க மூணு பேரும். கோமாதா பூஜை எல்லாம் செஞ்சாங்க.
அம்மா, எனக்குள்ள இவ்ளோ மாற்றம் வரும்னு நான் எதிர்பார்க்கலம்மா. எல்லா வருஷமும் இதே மாதிரி சிவராத்திரிக்கு ஊருக்கே அன்னதானம் பண்ணலாமா?
சரிப்பா, கண்டிப்பா நம்ம அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாங்க மூணு பேரும். அப்படியே ஒரு வருஷம் ஆக போகுது. ஒரு வருஷம் ஆகுறதுக்குள்ளேயே ரஜினிக்கும் ரவிக்கும் அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைய பார்த்து ரஜினி, ரவி, மாமியாரும் சந்தோஷப்பட்டாங்க.
அம்மா, சிவனப்பாவோட அருளாலதான் இந்த குழந்தை பிறந்தது. இவனுக்கு சிவான்னு பேர் வைக்கலாம்.
இப்படி எல்லா சிவராத்திரி அன்னைக்கும் தவறாம பூஜைகளை செஞ்சு விரதம் இருந்தாங்க. ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணாங்க. நல்லவங்களா இருந்து எல்லாத்தையும் கடைபிடிச்சாங்க எல்லாத்தையும் கடைபிடிச்சாங்க.